துணை பெயரால் போடுவது நடவடிக்கை. எங்களுக்கு மட்டுமே சொந்தம், எங்களுக்கு மட்டுமே சொந்தம் வேளாளர் பெயர். வெள்ளாளரும் நாங்கதான், வேளாளரும் நாங்கதான். தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கருஞ்சட்டை ஊழல் செய்யும் கயவர்களை கைது செய்.
வெள்ளாளரும் நாங்கதான், வெள்ளாளரும் நாங்கதான், வெள்ளாளரும் நாங்கதான். எங்க ஜாதி பேரை என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க ஜாதி வெள்ளாளர் பேரை என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். வெள்ளாளரும் நாங்கதான், வெள்ளாளரும் நாங்கதான், வெள்ளாளரும் நாங்கதான், வெள்ளாளரும் நாங்கதான்.
அண்ணே அண்ணே முன்னண்ணே, டேய் முன்னண்ணே, டேய் முன்னண்ணே, லைட்டை சைலண்ட்.
காவல்துறையை கைது செய்,
கைது செய். சேனல் சேனல் இருக்கிறாங்க.
நடவடிக்கை, நடவடிக்கை. சமுதாய பெண்ணை கேவலப்படுத்தும் கயவர்களை நடவடிக்கை.
எங்கள் சமுதாய பெண்ணை கேவலப்படுத்தும் கயவர்களை நடவடிக்கை.
இழிவுபடுத்தும் கயவர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கருஞ்சட்டை கோழைகளை கைது செய்,
கருஞ்சட்டை கோழைகளை கைது செய்,
கைது செய், கைது செய், கருஞ்சட்டை கோழைகளை கைது செய், கைது செய், கைது செய், கருஞ்சட்டை கோழைகளை கைது செய்.
கைது செய், கைது செய். கைது செய், கைது செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, முற்றுப்புள்ளி வை, முற்றுப்புள்ளி வை,
முற்றுப்புள்ளி வை, முற்றுப்புள்ளி வை.
அவர் பெயருக்கு முற்றுப்புள்ளி வை. நடவடிக்கை, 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 நடவடிக்கை. கொடுக்காத தேவேந்திர குல வேளாளர் பெயரை நீக்கம் செய், நீக்கம் செய்.
தமிழக அரசே, மத்திய அரசே, தேவேந்திர குல வேளாளர் பெயரை நீக்கம் செய்.
இருக்கவே இல்லையா? அண்ணா எங்கேயா இருக்குது?
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், பேருக்காக கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். வேளாளர் வரலாறு, வரலாறு, வேளாளர்களே வரலாறு, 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 வேளாளர்களே வரலாறு. கைது செய், கைது செய், வேளாளர் பெண்மணியை தவறாக பேசியவனை கைது செய், கைது செய், கைது செய். வேளாளர் பெண்களை தவறாக பேசிய கைவனை கைது செய். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடுக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். தூண்டாதே, தூண்டாதே, ஜாதி கலவரத்தை தூண்டாதே, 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 ஜாதி கலவரத்தை தூண்டாதே.
சைடில் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் தள்ளி.
போட திருப்பி போட போட போடுங்க அண்ணா, போடுங்க. panthal raja பேசுங்க. சரி, நான் தரேன்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு.
அண்ணே, அண்ணே ராஜா அண்ணே, சுருங்க விடாங்க, கீழே சுருங்குது ஒரு எடுத்து.
சேர்ந்து வேறறுப்போம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை, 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 நடவடிக்கை. இழிவாக பேசிய கயவரை கைது செய், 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 கைது செய். பொது ஊடகத்தில் தவறாக குல பெண்மணியை இழிவாக பேசும் கயவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம், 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 வெள்ளாளர்களின் ஆர்ப்பாட்டம், வெள்ளாளர்களின் ஆர்ப்பாட்டம், வெள்ளாளர்களின் ஆர்ப்பாட்டம்.
கொஞ்சம் கீழே இறக்கு.
கைது செய்.
அண்ணே, கொஞ்சம் கீழே இறக்கி வைங்களா அண்ணே, நல்லா இறக்கி வைங்களாம்ண்ணே.
கண்டிக்கிறோம், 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 கரிகாலனை கண்டிக்கிறோம், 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 கரிகாலனை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தவறாக வழிநடத்தும் ஜேபியை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தவறாக வழிநடத்தும் ஜேபியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வரலாறு தெரியாத கிருஷ்ணசாமியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வரலாறு தெரியாத கிருஷ்ணசாமியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வீர மல்லத்தி என்று பொய் பிரச்சாரம் செய்யும் மல்லத்தியை கண்டிக்கிறோம்.
முதல்ல
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். குருமூர்த்தியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அடிப்பு குருமூர்த்தியை கண்டிக்கிறோம். நடவடிக்கை, நடவடிக்கை, தமிழக அரசு நடவடிக்கை, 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 தமிழக அரசு நடவடிக்கை.
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, சீண்டாதே, சீண்டாதே, வேளாளர் இனத்தை சீண்டாதே, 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 வேளாளர் இனத்தை சீண்டாதே. வெள்ளாளரும் நாங்க தான், வேளாளரும் நாங்க தான், வெள்ளாளரும் நாங்க தான், வேளாளரும் நாங்க தான். தொடர்ச்சியாக எங்கள் சமுதாய பெண்களை இழிவுபடுத்துகின்ற, தொடர்ச்சியாக எங்கள் சமுதாய பெண்களை இழிவுபடுத்துகின்ற
தொடர்ச்சியாக எங்கள் சமுதாய பெண்களை இழிவுபடுத்துகிற கயவர்களை கைது செய், கயவர்களை கைது செய்.
கயவர்களை கைது செய், கயவர்களை கைது செய்,
இப்போ ஒரு டீம் வந்திருக்கோம், இன்னொரு டீம் அங்கே அவங்க நிற்கிறாங்க. நாங்கள் மொத்தமாக கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா எல்லாம் இதோட முடிச்சு போயிடுவோம். இல்லைன்னா அப்புறம் அவங்க திருப்பி வருவாங்க. அதனால கொஞ்சம் எங்களுக்கு லேட் பண்ணி
சார், இல்லை சார்.
எடுத்து எடுத்து.
குடிமக்கள் நாங்களே.
வெள்ளாளரும் நாங்க தான், வெள்ளாளரும் நாங்க தான், வெள்ளாளரும் நாங்க தான். வெள்ளாளர் பட்டத்தை என்றும் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்கள் வெள்ளாளர் பட்டத்தை என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டோம். வெள்ளாளரும் நாங்க தான், வேளாளரும் நாங்க தான், வெள்ளாளரும் நாங்க தான், வேளாளரும் நாங்க தான்.
சார் சார் உங்களுக்கு
விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். வேளாளர் பெயரை விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். வேளாளர் பெயரை விட்டு கொடுக்க மாட்டோம். வெள்ளாளரும் நாங்க தான், வெள்ளாளரும் நாங்க தான், வேளாளரும் நாங்க தான்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வேளாளர்கள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். எங்களுடைய ஜாதி பெயரான எங்களுடைய ஜாதி பெயரை வேளாளர் பெயரை ஒருபோதும் கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு காவல்துறை, தமிழக அரசு காவல்துறை, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஏதோ சொல்லிட்டு இருந்தேன்.
பெண்களை இழிவாக பேசும் நபர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். எங்களுடைய சமுதாய பெண்களை, வேளாளர்களின் சமுதாய பெண்களை இழிவாக பேசும் நபர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நபர்களை கைது செய். வேளாளரோ நாங்க தான், வெள்ளாளரோ நாங்க தான், பிள்ளைமாரு நாங்க தான், முதலியாரு நாங்க தான், செட்டியாரு நாங்க தான். கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். எங்களுடைய வேளாளர் பெயரை ஒருபோதும் விட்டு தர மாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். எங்கள் இன பெண்களை கேவலப்படுத்தும் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். எங்கள் இன பெண்களை இழிவாக பேசும் கைவர்களை கைது செய், கைது செய்,
கைது செய்.
ஆள் கால் பேசிதான் வாய்.
கண்டிக்கின்றோம், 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 கிருஷ்ணசாமியை கண்டிக்கின்றோம், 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 அதிகாரனை கண்டிக்கின்றோம், அதிகாரனை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, கைவர்களை கைது செய், கைது செய். ஜாதி வெறி கூட்டத்தை, ஜாதி வெறி கூட்டத்தை வேறறுப்பதற்கு கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தூண்டாதே, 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 தூண்டாதே. ஜாதி கலவரத்தை தூண்டாதே, ஜாதி கலவரத்தை தூண்டாதே, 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 தூண்டாதே. ஜாதி கலவரத்தை தூண்டாதே, ஜாதி கலவரத்தை தூண்டாதே. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. ஜாதி கலவரத்தின் மூலமாக, ஜாதி கலவரத்தின் மூலமாக அரசியல் செய்யும் கைவர்களை கைது செய், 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 கைது செய்.
ஆமாம், வந்து மின்னல் மின்னல் பிள்ளை.
ஒட்டுமொத்த வேளாளர்கள் சார்பாக இன்று இந்த இனத்தினுடைய வேளாளர் இனத்தினுடைய ஒரு பெண் பெண்ணை எந்த அளவுக்கு கேவலமாக சித்தரித்து பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு சித்தரித்து இன்று எதிர் சாதியினர், இந்த கோரிக்கைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற சாதியினர் அவதூறாகவும் கொச்சையாகவும் பேசி தொடர்ந்து வலைதளங்களிலும் ஃபேஸ்புக் இணையதளத்தில் எல்லாத்துலேயும் வந்து தொடர்ந்து பதிவிட்டு வர்றாங்க.
சார் பாலா சார்,
இது சம்பந்தமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து மாவட்டத்திலையும் புகார்கள் கொடுத்திருக்கிறது. ஆனால் இதுவரை ஒரு புகார்கள் கூட அவர்கள் மீது பதிவு, அதாவது வழக்கு பதிவு பண்ணல, அவங்கள விசாரணை கூட பண்ணலை. அந்த அளவிற்கு தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் அவ்வளவு ஒரு சூழல்ல அவங்களுக்கு உதவ உதவிகரமாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதே கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், மதுரை, சிவகங்கை தொடர்ந்து எல்லா மாவட்டங்கள்லையும் அந்த புகார் கொடுத்துருக்காங்க. ஒருவர் கூட இதுவரை கூப்பிட்டு விசாரணை கூட பண்ணவே இல்லை. ஆனால் இதே வேளாளர் சமூகத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தர் ஏதாவது பேசிட்டாங்க இணையதளத்துலன்னா உடனே நடுராத்திரி வீட்டுக்கு போய் கைது பண்ற அளவுக்கு வழக்கு போடுறதுக்கு தொடர்ந்து இந்த காவல்துறை அவங்க மட்டும்தான் ஓட்டு வங்கியா இருக்காங்களா, இல்ல வேளாளர் ஓட்டு வங்கி இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா தமிழக அரசு என்பதை தமிழக அரசு சிந்தித்து பார்க்கணும்.
போன மாசம் கைது பண்ணியிருந்தாங்க.
வருகின்ற தேர்தலில் வேளாளருடைய வாக்கு என்னங்கிறத இந்த இந்த சமூகம் ஒரு வரலாற்றை படைக்கும் என்பதை தமிழக அரசு புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இப்ப ஏற்கனவே இன்னைக்கு பட்டுக்கோட்டையில மிகப்பெரிய அளவுல ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. எந்த கட்சி சார்பாகவும் நடக்கல. ஒட்டுமொத்த வேளாளர்களும் இன்னைக்கு தன்னெழுச்சியா கிளந்தெழுந்து அந்தந்த மாவட்டங்கள்ல போராட்டங்களை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இனி அடுத்து கரூர்ல இதை விட மிகப்பெரிய அளவுல கரூர் மாவட்டமே சேர்ந்து மிகப்பெரிய அளவுல ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. இதே மதுரையில போலீஸ் தமிழ்நாடு முழுக்க இருக்க போலீஸை கொண்டாந்து போட்டாலும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. ஏன்னா இந்த இந்த தவறான ஆட்கள் மேல நடவடிக்கை எடுக்காம புகார் எடுக்காம தொடர்ந்து வஞ்சித்து வர்றத ஒரே காரணத்தினாலதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த வேளாளர்கள் இன்னைக்கு ஒருங்கிணைந்து பட்டுக்கோட்டையில திரண்டது போல, தேனியில திரண்டது போல, இப்ப அடுத்தது கரூர்லயும் மதுரையிலும் திரள போறாங்க. இது இதுக்கு காரணமே வந்து இந்த நடவடிக்கை எடுக்காததுதான். நடவடிக்கை எடுத்திருந்தா அன்னைக்கு அமைதியெல்லாம் போயிருந்திருப்பாங்க. இப்ப நடவடிக்கை எடுக்காம விடுறதுனால ஒரே ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டங்கள் ஒவ்வொரு பக்கமும் திர திரளதுக்கான முயற்சி தொடர்ந்து எல்லா பக்கமும் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா மாவட்டங்களையும் பேசி கட்சி சார்பா இல்லாம ஒட்டுமொத்த வேளாளர்களும் நீ எங்க பிரச்சனைனாலும் அந்த இடத்துல ஆர்ப்பரித்து வருவாங்க. அப்படி வரும்போதுதான் இந்த தமிழக அரசு கவனம் ஈர்க்கும் என்றால் அதையும் செய்ய ஒட்டுமொத்த வேளாளர் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக உறுதி கூறுகிறோம்.
சமுதாயத்தை சேர்ந்த பெண்களை இழிவுபடுத்தி.